நான் ஃபோட்டோ எடுத்தாலுமே என் பக்கத்தில் யாருமே நிற்க மாட்டாங்க. ஒரு ஃபோன் கால் வந்து, நீ vlog போட்டையில அந்த vlogல பார்த்துட்டு தான் சண்டை போடுறாங்க வைக்கிறாங்க, நீ உடனே அந்த வீடியோ டெலீட் பண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வேலைக்கு போன இடத்துல வந்து உன் மருமக சரியில்லை, இப்படி வீடியோ பிடிச்சி போடுது வைக்கிது, உன் மகன் கேட்க மாட்டானா வைக்க மாட்டானா அப்படி.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த social media வால் என்னென்னலாம் நல்லது நடந்துச்சு, என்னென்னலாம் கெட்டது நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இந்த vlogல ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் எந்த பிரச்சனை என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்களுக்கு இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போயிடலாம்.
நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. 2019 ஸ்டார்ட் பண்ணோம், ஜூன் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம். 5 வருஷம் ஆயிடுச்சு. எப்போ எங்களுக்கு ரீச் கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு 8 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஃபேஸே எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு. ஓரளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து ரெகக்னைஸ் ஆச்சு. ஒரு 8 மாதம் இருக்கும். நம்ம வந்து யூடியூப்ல எத்தனை வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா 1300 வீடியோக்கு மேலே நம்ம யூடியூப்ல போட்டிருக்கோம். இன்ஸ்டாகிராம் நம்ம வந்து
700 சில்லற. இன்ஸ்டாகிராமில் வந்து 700 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம்.
இன்ஸ்டாகிராம்ல வந்து இன்ஸ்டாகிராம் நம்ம வந்து எத்தனை மாதம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்?
இந்த ஜனவரி தான் ஆரம்பித்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி ஸ்டார்ட் பண்ணோம்.
ஜனவரி, ஆமாம் ஜனவரியில தான் ஸ்டார்ட் பண்ணோம். 11 மாதம் தான் இன்ஸ்டாகிராம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா யூடியூப்ல வீடியோ போடும்போது அப்போ நான் ஒரு பழைய மொபைல் ஒன்று வச்சிருந்தேன். அந்த மொபைல் இதே மாதிரி பழைய மொபைல் நான் ஒன்று வச்சுருந்தேன். அந்த மொபைலில் வந்து ஒரு நாளைக்கு 1.5 GB தான் டேட்டா. நான் வீடியோ போடும்போது 2 GB 2.5 GB அப்படி வருமா. அதனால அது எப்படி சொல்கிறதுனா அந்த ஜிபி கூட என்னால் இது பண்ண முடியாது. அதனால எல்லாத்துக்குமே ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நெட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவே போட்டேன். வீடியோ போட்ட ஸ்டார்டிங்லலாம் எனக்கு எப்படி ப்ராப்பராக வீடியோ போடணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஷார்ட்ஸாக போடுவேன். அப்புறம் விளாக்லேயே நான் என்ன பண்ணிடுவேன்னா ஷார்ட்ஸை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுவேன். அதுக்கப்புறம் வீடியோ போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக எடுத்து எடுத்து இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அதனால நானாக ஷார்ட்ஸாக எடுத்து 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 போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு யூடியூப்ல எப்போ பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, நான் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது யூடியூப்ல வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது My first YouTube income சொல்லிட்டு நிறைய பேர் விளாக்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஐயோ யூடியூப்ல இன்கம் வருது போல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் அப்போ வந்து பஞ்சு மில்லுக்கு தான் நான் வந்து போயிட்டு இருந்தேன். அப்போதைக்கு சரி நம்ம மில்லுக்கு போயிட்டு வீட்லேயே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், சரி நம்ம வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்பே ரெகுலராக நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்ற மைண்ட் தாட்டுக்கு நம்ம வந்து, ஏன்னா அதில் பேமெண்ட் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வந்து ரெகுலராக வீடியோ வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். நம்ம வந்து ரிலேட்டிவ்கிட்டயோ நம்ம இவர் வாட்ஸ்அப்பில் கூட இவர் ஷேர் பண்ண மாட்டார், இந்த மாதிரி நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ண மாட்டார்.
அது ஏன் சப்போர்ட் பண்ணலைன்னா, நம்ம வந்து அதை நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து லிங்க் வச்சு அதை பார்த்து அதை பண்ணாமல் போயிட்டா கஷ்டமாக இருக்கு. அதே இது நம்ம வரும்போது நம்ம வீடியோவில் யூடியூப்பில் வர்றோம்னு தெரிஞ்சால் அதை பார்த்துட்டு சரி ஒருவேளை இவங்க பண்ணுறாங்களோ அப்படி சப்போர்ட் பண்ணுறது ஒரு மாதிரியா இருக்கும்ல.
கெஞ்சுவேன் இவர்கிட்ட உட்காந்து என்னங்க ப்ளீஸ், ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப்லாம் அவ்வளோக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. நான் என்ன நினச்சி இவர்கிட்ட சொன்னேன் அப்படின்னா, மரவட்டி மக்கள்னு சொல்லிட்டு மரவட்டி பசங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து குரூப் இருக்கு, அதனால நம்ம இவர் ஸ்டேட்டஸ் வச்சாரு அப்படின்னா மரவட்டிக்காரங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் நான் வைக்க சொன்னேன். ஆனால் இவர் வைக்கவே மாட்டேன்ட்டாரு.
வாய்ப்பு இல்லை ராஜா.
ஃபேஸ்புக்கில் போய் ஸ்டோரி போடுங்க, என்னோட நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு அந்த லிங்க்கை மட்டும் போடுங்க அப்படின்னாலும் இவருமே ஹெல்ப் பண்ணலை. நான் மட்டும்தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ வரலையுமே நான் வந்து எதுவுமே இது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸே வைக்க மாட்டேன். இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதை பற்றி எந்த ஒரு லிங்க்குமே அதில் வைக்க மாட்டேன் நான்.
அதுக்கப்புறம் நான் நிறைய வியூஸ் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்த சேனல் டெக் சேனல்லாம் என்னென்ன அப்படின்னா, ராஜா டெக் பார்ப்பேன், அதுக்கடுத்து சுஜி டெக் பார்ப்பேன், அதுக்கடுத்து YT360ன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம்கார பொண்ணு போடுவாங்க. அந்த 3 பேர்த்தோட சேனல் பார்த்து தான் நான் வந்து இன்னும் முடிக்க எனக்கு தெரியாத டவுட்லாம் நான் வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். இப்படித்தான் என்னோட யூடியூப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் காலையில் 4:30லேருந்து அப்படி நான் காலையில் 4:30க்கு அப்படி இல்லைன்னா 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து வீடியோ எடிட் பண்ணிவிட்டு காலையில் 7 to 8க்குள்ளே நான் வந்து வீடியோ போட்டுருவேன். ஏன்னா 7:45க்கு நான் வந்து கம்பெனியில் இருக்கணும். 7:45க்குமே நான் போக மாட்டேன். கரெக்டாக 8:01, 8:02, 8 அப்படி தான் அந்த 3 நிமிஷத்துக்குள்ளே தான் நான் வந்து எப்பயுமே வேலைக்கே போவேன். ஏன்னா 7 to 8க்குள்ளே நான் வீடியோ போடணும் அப்படின்றதுனால வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எடிட் பண்ணி போடுவேன், தம்ப்நெயில் செட் பண்ணுவேன், வீடியோ போடுவேன். இவங்க தம்ப்நெயில் கூட செட் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியாது, நீ பண்ணா பண்ணு, பண்ணாடி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்குலாம் நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்படியே போட்டுட்டு இருக்கும்போது நம்ம வந்து கிராமத்துல தானே இருக்கோம். இதனால எனக்கு வந்து என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, நம்ம ஒரு விசேஷத்துக்கு போகும்போது நம்ம யதார்த்தமா நான் ஃபோட்டோ எடுத்தாலுமே என் பக்கத்துல யாருமே நிற்க மாட்டாங்க. ஏன் நிற்க மாட்டாங்க அப்படின்னா, பேசாம இரு, அந்த பிள்ளை யூடியூப்ல போட்டு விட்ரும், படம் பிடிச்சி போட்டு விட்ரும், படம் பிடிச்சி போட்டு விட்ரும், ஒரு மாதிரி பேசுவாங்க. என் பக்கத்துல யாருமே நிற்க மாட்டாங்க. நம்ம வீடு செல்லை நான் அப்படி எடுத்துட்டேன், நம்ம யதார்த்தமா போனோம்னா கூட இந்த செல்லை வச்சு சும்மா இருக்காம வீடியோ எடுத்து போட்டு விட்றாத, அப்புறம் அவ்வளோதான் எங்கள் வீட்டில் பொண்ணே விடுவாங்க அப்படி இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வேலைக்கு போன இடத்துல வந்து உன் மருமக சரியில்லை, இப்படி வீடியோ பிடிச்சி போடுது வைக்கிது, உன் மகன் கேட்க மாட்டானா வைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் எங்கள் மாமியார் வந்து என்னட்ட சொல்லாமல் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி இவங்களுக்குள்ள அந்த பேச்சு தகராறு மாதிரி வந்துருச்சு. அப்புறம் எங்கள் மச்சான்கிட்ட சொல்லி எங்கள் மச்சான் அவன் சொன்னா அவனும் கேட்க மாட்டேங்கிறேன் கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி எங்கள் மச்சான்ட்ட சொல்லியிருப்பாங்களே. எங்கள் மச்சான் ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாரு, அவனே கேட்கல, நாங்களும் செல் யூஸ் பண்ணுறோம், அவனும் செல் யூஸ் பண்ணுறேன், அப்படி தப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பாருன்னு சொன்னதுலேருந்து எங்கள் மாமியார் அன்னையிலேருந்து இன்ன முடிக்க என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. மச்சானும் சரி இவங்களும் சரி நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவரெல்லாம் வீடியோக்கே வர மாட்டார். அதுக்கடுத்து யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆன் ஆயிடுச்சு. மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்கு எப்படி மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்றது எங்களுக்கு சுத்தமாக தெரியல. நீங்கள் எப்படி வேணா நினச்சிக்கோங்க, நான் திண்டுக்கல்ல ப்ரௌசிங் சென்டராக திண்டுக்கல்ல ஏறாத கடை கிடையாது, எல்லா கடையிலையுமே ஏறி இறங்கிட்டேன். இவர் கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு போனாலுமே போய் கேட்க மாட்டார்.
ஆஹா, நான் சொல்லிட்டேன். ப்ரௌசிங் சென்டருக்குலாம் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
இல்லை,
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னாக்க, இல்லை இல்லை அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு உடனே கூப்பிட்டு போயிடுறது. ஜெராக்ஸ் எடுக்கிற கடை, இந்த மாதிரி ஒவ்வொரு கடையாக ஏறுறது.
ஏன்னா எனக்கு தெரியாது. இவர் வந்து அது எப்படி சொன்னா 10 பசங்க நிற்பாங்க, நான் போய் கேட்பேன். இவர் வந்து வந்து கேளுங்க அப்படின்னா நான் கேட்க முடியாது, உனக்கு வேணா நீ போய் கேட்டுக்க. அப்பையிலேருந்து இப்போ முடிக்க அப்படித்தான் சொல்லுவார். இப்பதான் ஏதோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மாறி இருக்கிறாரு. போய்
நான் இல்லை ஒன்றுமே இல்லை, டீ கடையில் போயிட்டு டீ சொல்லுவேன், அது சுகர் கம்மியாக கூட திருப்பி கேட்க மாட்டேன். அந்த மாதிரி ஆள் நான். என்னை போய் இது மாதிரி ஏதாவது சொன்னால் நான் எப்படி கேட்பேன்?
ஓ அந்த மாதிரி அலைஞ்சேன். ரொம்ப நாள் கஷ்டத்துக்கு பிறகு என்னோட மச்சான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பசங்க மூலியமா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தாடி கம்பில் இன்ஃபர்மேட்டிவ் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்காங்க. அந்த அண்ணா பேர் வந்து முத்துக்குமார். அந்த அண்ணா தான் எங்களுக்கு வந்து மானிட்டேஷன் ஆனாக வச்சதுக்கு காரணமே அந்த அண்ணா தான். அந்த step by first step, second step, third ஸ்டெப்புன்னு வரும். அந்த செகண்ட் ஸ்டெப்லாம் ஒர்க் பண்ணி அதை ப்ராசஸாக பண்ணி கொடுத்தது எல்லாமே அந்த அண்ணா மட்டும்தான். அந்த அண்ணா மறந்துருக்கலாம், ஆனால் நாங்கள் மறக்க மாட்டோம். எங்களுக்கு மானிட்டேஷன் ஆனாகி எங்களுக்கு யூடியூப்ல பணம் வருது அப்படின்றதுக்கு காரணமே முத்துக்குமார் அண்ணா மட்டும்தான். அந்த அண்ணா வந்து அப்பயே 16,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட வச்சுருந்தாங்க. செய்தி சம்மந்தப்பட்ட சேனல் தான் அவங்கது. ஆனால் இப்போ அவங்க வந்து சேனலை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. இப்போ வீடியோஸ்லாம் போடுறது கிடையாது. அந்த அண்ணா நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி, நான் முத்துக்குமார் அண்ணா ரொம்ப நன்றி. இப்படி தான் மானிட்டேஷன் வந்து ஆனாச்சு. 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே. 7 மாதத்துக்கு மேலே தான் ஆச்சு மானிட்டேஷனுக்கே. நாங்கள் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்கு வந்து 7 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா தம்பியோட ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அந்த பேமெண்ட் கரெக்டாக 8 சில்லறை வந்துச்சு. 8700 ரூபாய் என்னமோ வந்துச்சு. அதில் வந்து தம்பியோட அந்த அருணாக்குடி அந்த கொலுசு பழைய கொலுசெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு தம்பிக்கு வந்து அந்த செயின் எடுத்துட்டு 2000 ரூபாய் என்னமோ போட்டோம். அந்த செயின் எடுத்துட்டு தம்பிக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு மிச்ச காசு எல்லாத்தையுமே நான் வந்து வேண்டியிருந்தேன். பேமெண்ட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வேண்டியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்தோடனே ஒரு 2000 ரூபாய்க்கு செயின், அந்த தம்பி போட்டிருக்க அந்த செயினும் ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு மிச்ச பணத்தை அப்படியே நம்ம வந்து இதுக்காக போட்டோம். அது தம்பிக்கு தம்பி
என்ன பண்ணுவோம்? சாப்பாடு செஞ்சு தம்பியோட பிறந்தநாள் அப்போ வந்து சமைச்சு ஒரு 400 பேத்துக்கு.
நாங்களே வீட்டில் சமைச்சு ஒரு 400 பேத்துக்கு வந்து ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டோம். அதுக்கடுத்து ஒரு 4-5 மாதம் கூட தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பணம் வராமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் ஆகி செல்லு இல்லாமல் ஒரு 7 மாதம் 8 மாதம் கிட்ட பிரேக் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி ரெகுலராக நம்ம வந்து 100 நாள் ரெகுலராக பிளாக் போட்டால் ஓரளவுக்கு நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்னு நினச்சி காலையில் விடாமல் 100 நாள் விடாமல் நான் வந்து டைம் டேபிள் மாதிரி எழுதி நானே குறிச்சு வச்சுக்குவேன். விடாமல் நம்ம வந்து சேனலில் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து யூடியூப்பில் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. யூடியூப்னால எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ரெண்டாவது நம்ம எங்கே போனாலுமே நம்மளை வந்து இந்த பிள்ளை எங்கிட்டு போனாலும் படம் முடிச்சு போட்டு விட்றோம், இது என்ன காசுக்காக என்ன வேணாலும் பண்ணும், இது மாதிரி இந்த பிள்ளை இன்னாட்டம் ஆடுது, புருஷனும் கண்டுக்க மாட்டேங்குது, ஏன் மாமியாவும் கண்டுக்க மாட்டேங்குது, அப்படித்தானே இருக்காது குடும்பம் அப்படின்லாம் என்னை பேசினாங்க. ஏன் முன்னாடியே என் காதுபடியே பேசினாங்க. இப்போ 1000 பேர் 1000 பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சரி இப்போ இவர் ஃபுல்லாக இப்போ இறங்கிட்டார். நானே வேணான்னு சொன்னாலுமே வேண்டாம் நம்ம இதை விட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளை நம்பி 3 லட்சம் பேர் நம்மளுக்காக வந்திருக்காங்க, நம்ம பேசுறதை கேட்கறது கூட ஆள் இல்லாம இருந்த உனக்கு இப்போ 3 லட்சம் பேர் இருக்காங்களே, இதே உனக்கு பெரிய விஷயம், அதனால நீ தொடர்ந்து பண்ண, நானும் உனக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ எனக்கு இவருக்கும் சண்டே வந்தாலுமே இவர் வந்து வேணாம் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். முதல்ல வந்து இவர் காலை பிடிச்சிட்டு கெஞ்சுவேன், வீடியோக்கு வாங்குங்க ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க கெஞ்சுவேன். இவர் வரவே மாட்டார். இப்போ நான் வேணான்னு சொன்னாலும் சரி பண்ணலாம் நம்ம பண்ணலாம், நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு.
அதிகமாக சண்டை வர்றது இதனால தான் எங்களுக்குள்ள வரும்.
இந்த social media வால எங்களுக்கு முக்கியமா நடக்கிறது என்ன அப்படின்னா சண்டை அதிகமா வரும்.
2 பேத்துக்கு சண்டை.
நீங்க நினைக்கிறீங்க
செல்லை எடுத்து வச்சிட்டாலே போதும், சண்டை பயங்கரமாக வரும்.
இல்ல செல்ல எடுத்து வச்சா மட்டும்தான் சண்டை வராது. செல்லு அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிக்க சண்டை போடுவோம்.
செல்லை ஆஃப் பண்ணிட்டோம்னா
அதுக்கப்புறமா வீடியோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பி கண்டினியூ பண்ணிக்குவோம்.
கண்டினியூ பண்ணுவோம்.
அந்த மாதிரி தான். நீங்க நினைக்கிறீங்க கியூட் கப் நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க, பரவாயில்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பாக்குறதுக்கு, பொறாமையா இருக்கு, நைஸ் கப்புள்ஸ் அப்படிலாம் சொல்றப்ப எங்களுக்கே இந்த கமெண்ட் பாக்குறப்ப என்னடா நம்மளையும் இப்படி சொல்றாங்களா அப்படின்னு.
இல்லை 2 நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு இதுக்கு போயிருந்தோம், ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அப்போ கூட அந்த அண்ணன் மைக்கில் சொன்னாங்க, திண்டுக்கல்லையே க்யூட்டாக பண்ணிட்டு வர ராபர்ட் மீனா அப்படியே எனக்கு அப்படியே செருப்பாலே அடித்த மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப கியூட்டா பண்ணிட்டு இருக்க கணவன் மனைவி கப்பல்ஸ் ராபர்ட் மீனா அப்படின்னு சொல்லி.
நாங்களே சொல்லிட்டு க்யூட்டாவா ஆல்ரெடி இல்லை, எங்களுக்கு தானே தெரியும் நாங்கள் சண்டை போட்டு கிடக்கிறது, அடிச்சுட்டு கிடக்கிறது அப்படின்னு.
அது மாதிரி சண்டை வந்து அது எப்படி சொல்ல, வீடியோவாலேயே எங்களுக்குள்ள சண்டை வரும். நான் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கலாமே, இவர் வந்து வேண்டாம் இது வேண்டாம் வேற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இது சொல்றதை நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எங்களுக்குள்ள எனக்கு இவருக்கும் வந்து சண்டை வரும்.
அதான் சண்டை 1 மணி நேரம் தான், அதுக்கு மேலாம் தாக்கு பிடிக்காது.
போட்டி அதுக்கு மேலலாம் தாக்கு பிடிக்காது. நானும் பேசுவேன் இவரும் பேசுவாரு. ஒரு நிமிஷம் கூட விட்டுட்டு இருக்க மாட்டேன். எவ்வளவு சண்டை வந்தாலுமே இவரும் பேசு
டம்மா டம்மான்னு அடிச்சுட்டு ஊரில் ஒரு மணி அரை மணி நேரத்தில் அவ்வளோதான் முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன, ரைட்டு போகலாம் கிளம்புவோம்.
அவ்வளவுதான் சால்வ் ஆயிரும், அடுத்த வேலை என்ன அப்படின்ட்டு ஓடிடுவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இதுதான் எங்களுக்கு இந்த social media வால் எங்களுக்கு நடந்த பிரச்சனைனா யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க. ரெண்டாவது, நம்ம யதார்த்தமாக செல் எடுத்து வச்சிருந்தா கூட சத்தம் போடுவாங்க, நீ ஃபோட்டோ எடுக்காத, நீ பண்ணுறதா இருந்தா நீ பண்ணி, எதுக்கு எங்களை பண்ண வைக்கிற அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக என்ன அப்படின்னா, அவங்களே நம்மளை வந்து கூப்பிட்டுருவாங்க, நம்மளும் போயிடுவோம். வீடியோ எடுக்கலையான்னு கேட்பாங்க, நம்மளும் சரி அவங்களே எடுக்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நம்மளும் ஆசையாக விருப்பப்பட்டு எடுத்துருவோம். வீடியோ எடுத்து மறுநாள் போஸ்ட் போட்டு அது ஒரு 50,000 பேர் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா போயிட்டு இருக்கும் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்து, நீ விளாக் போட்டையில அந்த விளாக்ல பார்த்துட்டு தான் சண்டை போடுறாங்க வைக்கிறாங்க, நீ உடனே அந்த வீடியோ டெலீட் பண்ணு வை, உங்களால தான் என் குடும்பத்தில் பிரச்சனை வருது, நீ போனதும் இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து கெட்ட பேர் ஆக்குற வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் நல்லா பேசினவங்க திடீர்னு என்னன்னு தெரியல, அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும், வேற ஒருத்தவங்க மூலியமா நடந்திருக்கும், அந்த பிரச்சனை யாருனால வந்திருக்கும்னு அவங்களுக்கும் தெரியும். திடீர்னு கால் பண்ணி இப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய இது மாதிரி நடந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் இருந்துட்டு எனக்கு தெரியும் அவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்லியிருக்காரு, எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு. நானும் இந்த அது எப்படி சொல்கிறது, நானும் அறிவு இல்லாமல் எவ்வளோதான் இது பேசினாலும் பேசிட்டு போகிறோம், நம்ம சொந்தக்காரவங்க தானே நம்ம சொந்தக்காரவங்க தானே, நானும் எத்தனையோ தடவை பொறுத்து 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 போயிட்டேன். இனிமே அவங்க என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டாச்சு. நம்ம யதார்த்தமாக ஒன்று போட்டால் கூட அவங்கள, இப்போ நாங்கள் ஒரு ஷார்ட்ஸோ ஒரு வீடியோவோ எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம யதார்த்தமாக ஒரு ஃபன்னுக்காக போட்டிருப்போம். ஆனால் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, இது வந்து நம்மளுக்கான வீடியோ, இது நம்மளை பற்றி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே பேசி சொந்தக்காரவங்களுக்குள்ளேயே பேசி வச்சு திருப்பி என்கிட்ட வந்து இந்த வீடியோ டெலிட் பண்ணு வையின்னு சொல்லி அது மாதிரி நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இதுதான் நான் யூடியூப்ல சந்திச்ச பிரச்சனைகள். பிரச்சனையே பார்த்துட்டு போகாம நம்ம நன்மைகளும் கொஞ்சம் இருக்கு. நன்மைகள் கொஞ்சம் இல்லை, நிறைய இருக்கு. அந்த நன்மைகள்லாம் என்னென்னன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
ஏன் அவ்வளோ நேரம் நான் பேசாமல் இருந்தேன்னா, ஏன்னா அந்த பிரச்சனைக்கு பூராமே மீனாவுக்கு தான் வரும், எனக்கு எதுவுமே வராது. அதனால நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன். பிரச்சனையை முடிச்சுட்டு வரியா, இல்லைன்னா அதை அப்படியே டெலிட் பண்ணிடு, விட்டுரு, என்ன தேவையில்லாம போட்டு அவங்களோட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையை முடிச்சுட்டு இனிமேல் நீ வீடியோ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை தான், வேறு எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
ஏன் இவர்கிட்ட நான் சொல்ல பயப்படுவேன் அப்படின்னா, அவர் ஒரே பேச்சுல சொல்லிடுவாரு, தேவையே கிடையாது, கட் பண்ணிடு, வீடியோ கட் பண்ணிடு, வீடியோ போடாத அப்படின்றவாரு. சரி, அதனால நான் இருந்துட்டேன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம், அவர் ஒரே வார்த்தையில சொல்லிடுவாரு, ஒரே வார்த்தையில சொல்லிடுவாரு.
இல்லை அதுக்காக அப்புறம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறதா நீ? அதனால தான் அதான் டெலிட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சுல.
டெலீட் பண்ணதுக்கு அப்புறமே ஃபோன் போட்டு பேசுவாங்க வைப்பாங்க. இதனால நிறைய பிரச்சனைலாம் எனக்கு வந்திருக்கு. சரி, பிரச்சனையை நம்ம பார்க்காம இப்ப நன்மைகளுக்கு போயிடும்.
நன்மைகளுக்கு போயிடலாமா?
நன்மைகள் என்னென்ன அப்படின்னா, நம்ம எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா, இந்த நீ வண்டி
பைக்கிலலாம் போகும்போது ஏய் ராபர்ட் மீனா தானே, ஏய் அப்படியே வேகமாக போவாங்க, அப்படி அப்படியே ஸ்லோவாங்க, அப்புறம் மறுபடியும் வேகமாக போவாங்க, அப்புறம் மறுபடியும் ஸ்லோவாங்க, பேசவே மாட்டாங்க. அப்புறம் நானே கை காட்டுவேன் அப்படின்ட்டு அவங்களும் சிரிச்சுட்டே இப்போ நிறைய பேர் எங்கே போனாலுமே நீங்கள் தான் ராபர்ட் மீனா, நீங்கள் தான், நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க.
நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் முக்கியமா எனக்கு நடந்தது என்ன அப்படின்னா, நம்மளை பாக்குறதுக்காக நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் யாரு அப்படின்னா மோகனப்பிரியான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் சேலத்துல இருந்து அவங்க நம்மளை பாக்குறதுக்காக கொடைக்கானல் போயிட்டு நம்மளை பாக்குறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம தாடிக்கொம்புல நின்றுருந்தோம். நான் தம்பியை வச்சு நின்றுருந்தேன். என்னை பார்த்த உடனே அவங்க காரை திருப்பி யூட்டன் பண்ணி மீனாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் வேணா வேணான்னு சொல்ல சொல்ல தம்பிக்கு கூட்டிட்டு போயிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, தம்பிக்கு வந்து ஸ்லிப்பர் எடுத்து கொடுத்து, தம்பி வந்து அன்னைக்கு செருப்பு போடாம நான் திண்டுக்கல் தூக்கிட்டு போயிருந்தேன். ஏன் அப்படின்னா அன்னைக்கு நான் வந்து தாடிக்கம்புக்கு நடந்து தான் போயிருந்தேன். தம்பியை நான் இதுக்கு முன்னாடி தாடிக்கம்புக்கு நடந்து போகும்போதெல்லாம் தம்பிக்கு ஸ்லிப்பர் போட்டு கூட்டிட்டு போகும்போது அவன் இடுப்புல தூக்கி உட்கார வையும் முடியுமா, நான் உட்கார வைக்கும் போது செருப்பு 2-3 தடவை கீழே விழுந்திருக்கு, ஓயாம குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்குன்னு பார்த்து நான் செருப்பு போடாம தூக்கிட்டு போயிட்டேன். அவங்க வந்து தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஸ்லிப்பர் எடுத்து கொடுத்து இந்த போட்டோ ஃப்ரேம் வந்து எனக்கு அவங்க தான் சென்ட் பண்ணாங்க.
ம்.
இந்த போட்டோ ஃப்ரேமும் நான் ஒரு பிங்க் கலர் சாரி கட்டியிருப்பேன், அந்த சாரியுமே எனக்கு அவங்க சென்ட் பண்ணது. இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி மோகனாக்கா, மோகனப்பிரியா அவங்க பேரு. இந்த போட்டோ ஃப்ரேம் வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணது. வீட்டுக்கு வந்தவங்கல்ல 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த போட்டோல இருக்கவங்க யாரு, இந்த போட்டோல இருக்கவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ராபர்ட், இது நானு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் இருந்துக்கிட்டு சொன்னேன், அவங்க மாதிரி தெரியுது தெரியல, இது எனக்காக என்னை பிடிச்சி போய் அவங்க இந்த டிராயிங் பண்ணி எனக்காக சென்ட் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை போட்டோ ஃப்ரேம் வந்தாலுமே நான் இந்த போட்டோவை இங்கே தான் மாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுக்கிற இடத்துல நான் வந்து மாட்டிட்டேன். இந்த போட்டோ எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலு. மோகன பிரியா அக்கா வந்து எனக்கு சேலத்துலேருந்து அவங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நன்றி. இது மாதிரிலாம் கிடைக்குமா, இது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு, இது மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னா இந்த சோசியல் மீடியாவால் மட்டும்தான். அதாவது எங்கே போனாலுமே மதிக்காதவங்களாம் இப்போ நம்மளை தேடி வந்து நல்லா இருக்கியாமா அப்படின்னு கேட்கறதே நான் பெரிய சம்பாரிச்ச பெரிய சொத்துனே நான் வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து வேற, அதுக்கடுத்து மாதம் அது அதுக்கடுத்து மொத மொத யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்பெல்லாம் பேமெண்ட் அவ்வளோக்கா வராது. இப்போ மாதம் மாதம் வர்ற அளவுக்கு சம்பாதிச்சிருக்கும். முதல்லலாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசுலாம் பேமெண்ட் அவ்வளோக்கா வராது. இந்த 8 மாதம் கிட்ட நம்மளுக்கு வந்து தொடர்ந்து மாதம் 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 நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்து யூடியூப் மூலயமா வந்துட்டு இருக்கு. பெரிய பெனிஃபிட் இதுதான். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வந்து கடன் சொல்லியிருந்தீங்களே, என்ன கடன் சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அதை எல்லா வீடியோலையுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். என்னோட மச்சானும் எங்களோட மாமியாரும் வீடு வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு நம்ம பாதி ஷேர் போட்டிருக்கோம். அந்த கடன் எங்களுக்கு வந்து இருக்கு. 4.5 லட்ச ரூபா கடன்ல நம்ம வந்து 50,000 ரூபா அந்த social media மூலியமா நம்ம சம்பாதிச்ச பணத்துல ஒரு 50,000 ரூபாய் நம்ம வந்து கடன் வந்து கட்டியிருக்கோம். 2 லட்ச ரூபா வட்டி இல்லாத கடன், 2 லட்ச ரூபா வட்டி கடன், சீட்டு அது இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம்.
இடையில இந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் பண்றதெல்லாம் இதை வச்சு ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சோசியல் மீடியாவால எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறையாவே. அதாவது என்ன சொல்கிறது, சொல்ல முடியாது அந்த அளவுக்கு எல்லா பேருமே என்ன சொல்கிறது, இவங்க தான் குறிப்பிட்டலாம் இல்லை, எல்லா பேருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, நல்லாவே பேசுனாங்க. நிறையா நினைப்பாங்க இவங்க எல்லாம் பேச மாட்டாங்க நம்ம பேசினா போய் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா பேருமே
ஏன்னா நாங்க நினைச்சவங்க அப்படி, இவங்கெல்லாம் நம்ம போய் பேசினா கூட பேச மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவங்களே எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்க நினைக்கல. நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே ஜாலியாக எல்லா பேரும் நல்லா நல்லா பேசுகிறாங்க. யாருமே அந்த அந்த ஹெட் வெயிட்டே கிடையாது, யார்கிட்டையுமே கிடையாது. எல்லா பேரும் நல்லா பேசுவாங்க.
எங்களுக்கு எப்பயுமே அந்த அக்கா பண்ண ஒரு ஹெல்ப்பை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அந்த அக்காவுக்கே ஆனால் அந்த அக்கா அதை எதிர்பார்க்கல. ஆனால் நான் என்னைக்குமே இதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ரொம்ப நன்றிக்கா. social media மூலியமா எங்களுக்கு மாசம் மாசம் ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கு. நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கீங்க. நம்ம யாருன்னே தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து ராபர்ட் மீனா அப்படி எங்க பார்த்தாலுமே ராபர்ட் மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளை வந்து பேசுறீங்க. இதை விட எங்களுக்கு பெரிய சொந்த பந்தம், இதை விட பெரிய சொத்து எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. இது எல்லாமே உங்களால மட்டும்தான். இதுதான் நாங்க சந்திச்ச ஸ்ட்ரகிள்ஸ், சந்தோஷம் எல்லாமே இதுதான் எங்களுக்கு வந்து நடந்துச்சு.
சரி, இந்த ஒன்று
தம்பி வந்து பால்வாடியில இருந்து வந்துட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்க நினைக்கிறோம்.
பிடிச்சிருக்கு
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். அங்க பாரு, அத்தைங்களுக்குலாம் பாய் சொல்லு.
பாய் பாய்
பாய். இந்த கையில சொல்லு, பாய் தெரியல, இந்த கையில சொல்லு பாய்.
பாய்.
கண்ணு வெட்டிரு, கிஸ் கொடுத்துரு.
கிஸ் கொடுத்துரு. எப்படி இப்படி கொடுக்கல?
குக்கு மாமா எப்படி சொல்லி கொடுத்தாரு உனக்கு? குக்கு மாமா எப்படி சொல்லி கொடுத்தாரு? நல்லா கை தூக்கி சொல்லு.
கையை மேலே தூக்கி காட்டு.
அப்படி இல்ல,
ஆ இங்கே இப்படி
நீ கொடுத்துரு. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த vlog வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.
பாய் சொல்ல சொல்லு.
யோஜி பாய் சொல்லு.
பாய்.
பாய்.